லைகா தயாரிப்பில் சுபாஸ்கரன் வழங்கும் சுந்தர்சி இயக்கத்தில் சிம்பு நடிப்பில் வந்தா ராஜா வந்த வருவேன் பிப்ரவரி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இணைந்து வழங்குவோர் தி Chennai mobiles. Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema நியூஸ்ல மூணு சூப்பரான நியூஸ் பத்தி பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நியூஸ் தான் பயங்கர அல்டிமேட்டான நியூஸ்.
ம் Seeman அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
உள்ளுக்குள்ள ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லியிருக்காரு.
அப்படியெல்லாம் அவர் சொல்ல, அவர் ஆக்சுவலா வந்து நீங்க சிம்பு பத்தி இப்போ போயிட்டீங்க, ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா vijay பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
விஜய்க்கு வந்து வருமான வரி பார்த்து பயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ அப்படியே சொல்லியிருக்காரு.
இப்படிலாம் சொல்லாமா? அப்படிதாங்க சொல்லியிருக்காரு.
இல்ல நார்மலா Seeman அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பேசினாலுமே அடுத்த நாள் யூடியூப்ல பார்த்தா அதான் trending ஆ இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு பரபரப்பான பேட்டி.
அவர் சும்மா கொளுத்தி போட்டது அதான் trending ல இருக்கும், வேற விஷயம் வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஸோ Seeman வந்து இப்போ எப்பவுமே வந்து நம்ம மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, எங்காவது ஏர்போர்ட்ல இருந்து வந்தா வீட்டுக்கு போகலாம் டக்குன்னு குறுக்க வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு இதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கேள்வி கேட்கல பயங்கரமான ஒரு ஆர்வம் இருக்கு.
ஆஹ்
அந்த இதுல என்ன கேட்டாங்கன்னா, ஏன் vijay vijay படம் அல்ல அப்படிங்கிற.
ஆமா, ம் படம் பண்ணல அப்படி சொல்லி கேட்டாங்க.
ஆ
ஆக்சுவலி வந்து Seeman வந்து சிம்பு வச்சு ஒரு படம் பண்ண போறாங்க, நமக்கு தெரிஞ்ச நியூஸ் தான்.
ம்
ஸோ நீங்க ஏன் vijay வச்சு படம் பண்ணல? ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு என் தம்பி தோழர் அப்படின்லாம் சொல்லுவார்ல, ஸோ நீ ஏன் அவர் வச்சு படம் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு டப்புன்னு ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க, என் கூட படம் பண்ணா சொல்லிடுங்க.
ம் வருமான வரி சோதனை வந்துருமோன்னு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, vijay என் தம்பியே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆ
அது வந்து vijay ரசிகர்கள் மத்தியில பயங்கர கோவம், அப்படியே கடும் கோவம், அவ்வளவு கோவத்துல இருக்காங்க.
ஐயோ Vijay சார் எப்படி தெரியுமா எடுத்துப்பாரு, எதுக்கு கோவம், ரிலாக்ஸ் அப்படின்றவாரு, ஆல் is all is அப்படின்னு சொல்லிடுவாரு.
ஆ ஆ கடுப்பேத்தினங்கிட்ட கம்முன்னு.
இன்னொரு விஷயம் கூட தெரியுமா, அப்ப கூட ஒரு ரிப்போர்ட்டர் அழுத்தி கேட்டிருக்காரு, அவர் vijay ஃபேனா இருப்பாரு போல.
ம்
அப்போ vijay சார் விஜய்க்கு வந்து உங்களை பார்த்து பயம் இல்லைன்னா அவர் வருமான வரி பார்த்து பயம் அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படியே சொல்லி கேட்டதுக்கு அதை நீங்க விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
அதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, அது நீங்க vijay சார்ட்ட தான் கேட்கணும் ஆஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா
அதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து என்ன பண்ணா, பகலவன் சொல்லி ஒரு ஸ்டோரி நான் உங்களுக்காகவே ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லி vijay சார் அப்ரோச் பண்ணியிருக்காரு.
ஆமா ஓகே, அட ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் அது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த படம் ஆமா, அதனால என்னாச்சு அப்படியே ட்ராப் அவுட் ஆயிடுச்சு.
அது எதனால ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்து ஷூட்டிங் பிஸி, அதுல கான்செப்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணாரா, இல்ல அந்த படம் அந்த கதை பிடிக்காம ரிஜெக்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
ம் நீங்களே என்ன பண்ணா கீழே போய் கமெண்ட் பண்ணிட்டீங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் அடுத்த ஹாட்டான நியூஸ் என்ன அப்படின்னா,
vijay பத்தி பார்த்தாலே நெக்ஸ்ட் டைம் ஆப்வியஸ்லி யாரை பத்தி பார்ப்போம்னா Ajith பத்தி பார்ப்போம்.
thala Ajith. ம்
ஸோ thala Ajith பத்தி என்ன நியூஸ்னா வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோஸ் தான் ரொம்ப கமர்ஷியலா அப்படி கீழேருந்து வாண்டேஜ் ஷாட் வரணும், நம்ம பில்டப்பை காமிக்கணும் ஆ நடிப்பாங்க.
நடிச்சா ஹீரோ தான்ப்பா அப்படின்ற மாதிரி நடிப்பாங்க.
பட்
ஃபர்ஸ்ட் படமே மாசான படம்லாம் நடிக்க ஆசைப்படுவோம் இல்லையா?
ஆமாம், நம்ம அஜித் வந்து இவ்வளோ நாளாக வந்து பயங்கரமா வந்து பில்டப்லாம் நிறைய படங்கள் இருக்குது, விவேகா மட்டும் எல்லாமே சூப்பர் சூப்பரான படங்கள்.
பட் ஆனா ம்
இப்போ திடீர்னு வந்து ஒரு ரீமேக் மூவில நடிக்கிறாங்க, பிங்க் படத்துல நடிக்கிறாங்க.
ம்
அதுல வந்து என்ன சொல்றது, ஒரு பெரிய ரோல் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூணு பெண்கள், ஆமா ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் ரோல் தான்.
ஒரு கேரக்டர் ரோல். ஆமா.
ஒரு மூணு பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் மூலம் வந்து பாதிக்கப்படுறாங்க, அது மூணு பசங்களால பாதிக்கப்படுறாங்க.
ம்
இங்க ரெண்டு பேத்துக்கும் உள்ள இடையில கேஸ் போகுது. ஸோ அந்த கேஸை வாதாடுற ஒருத்தரா நம்ம அஜித் வந்து வராரு.
ம்
ஸோ ஏன் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான கொஸ்டினுக்கு இப்போ ஆன்சர் பண்ணியிருக்காரு.
ம் என்ன ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீதேவி மேடம் இருக்காங்க இல்லையா, ஸ்ரீதேவி மேடம் மேல உள்ள மதிப்பும் அண்ட் இன்னொருத்தர் கபூர் இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கு நட்பு.
என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க? ஆமா ஆமா, ம் போனி கபூர் இன்னொரு கிடையாது, அவங்க ஹஸ்பண்ட்
ஆ ஹஸ்பண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மதிப்பும் நட்பும் காரணமாக தான் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காராம்.
பண்ணிருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இங்கிலீஷ் இங்கிலீஷ் படத்துலையும் கெஸ்ட் அப்பியரன்ஸ் வரும் இல்லையா?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஆமா பண்ணிருக்காங்க. ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தது.
ம்
ஸோ அதனால நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நான் எனக்கு இந்த மாதிரி கதை வேணும், அந்த மாதிரி எனக்கு பில்டப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாம கேரக்டர்னு ஒரு நாளும் நான் ரோலுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய மனுஷன் வேணும் இல்லையா?
அதுதான், அதனாலதான் தலை
அந்த பெரிய மனசுல மனுஷன் தான் அஜித். ஸோ கண்டிப்பா பிங்க் வந்து என்னவா இருக்கும், சூப்பர் படமா இருக்கும்.
பிங்க் படம் வந்து கண்டிப்பா வந்து ரசிகர்கள் வந்து எல்லாருமே கொண்டாடுவாங்க. வந்து எப்பயுமே வந்து நம்ம மாசான படமே எதிர்பார்க்கறது இல்லை இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ நம்மளோட தலையை வந்து தியேட்டர்ல பார்த்தாலே போதும்.
கதை நல்லா இருந்தா போதும்.
ஆமா
அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த ஃபிலிம் வந்து ஒரு டிஃப்ரெண்டா நம்ம ஒரு டிஃப்ரெண்டான அஜித்தை பார்க்க போறோம்
அப்படின்ற ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளேயே அதிகமா இருக்கு.
ம்
உங்களோட ஆர்வத்தையும் நீங்க கமெண்ட்ல கொட்டி தீத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நியூஸ்.
டக்கு. ஆமா, வக்கீல் மாதிரி எல்லாம் கோட்லாம் போட்டு வர போறாரு, சும்மாவே சூப்பரா இருப்பாரு.
ஆ வேற லெவலில் இருக்க போது.
இந்த வக்கீல் மாதிரி வாதாட வர போறாரு.
ஆமா
எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் வந்து நம்ம தலை நியூஸ் தான் இல்லையா?
ம் ம் அதாவது தம் தம்ப்நெயில வந்து தலை போ ஃபோட்டோ பார்த்தாலே எல்லாரும் லைக் பண்ணிட்டு போவாங்க இல்லையா?
தலை நியூஸ் என்னது? ஏ நான்லாம் வந்து பா அப்படின்றவேன்.
ஆ ஆ அப்படின்னு அந்த மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக நம்பர் ஒன் இல்லை டூ இல்லை ஒரு வார இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலையோட ஃபோட்டோ அப்படியே ஃப்ரண்ட்ல போட்டு அதில் வந்து அஜித் தான் ரியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம் ஆ
தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
ஆமாம், அஜித் தான் ரியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டிருக்காங்க.
ஓகே,
அதை பார்த்து மக்கள்லாம் என்ன செலிப்ரேஷன், தலை ரசிகர்லாம் சொல்லவா வேணும், அப்படியே ம்
ஆல்ரெடி viswasam வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இன்னும் அந்த செலிப்ரேஷன் மோட்லயே தான் இருக்காங்க. இப்போ இது வேற போட்டு இன்னும் கொஞ்சம் செலிப்ரேஷன் மோட் ஏத்தி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏற்றி விட்டாங்க. ஆமாம், ஸோ இந்த இதெல்லாம் பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேஷ்டேக் போட்டு தலை தான் Ajith real super star அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம்
Okay, real super star Thala, real super star Thala அப்படிங்கிற ஹேஷ்டேக் இப்போ பயங்கரமா ஃபேமஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க கீழே வந்து கமெண்ட்ல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க seeman பத்தி பண்ணலாம், இல்ல விஜய்க்கு வந்து நீங்க ஏதாவது சொல்லணும், இல்ல அண்ணா இந்த மாதிரி படம் நடிங்கன்னா, இல்ல அந்த மாதிரி படம் நடிங்கன்னா, இந்த மாதிரி சொல்றாங்க நான் கண்டுக்காதீங்கன்னா அப்படிங்கிற கமெண்ட் பண்ணலாம்.
ம்
இல்ல வந்து தலை வந்துட்டு பாத்தீங்கன்னா பிங்க் படத்துல நடிக்கிறாங்க, all the very best Thala, இல்லைன்னா வந்து நீங்க நெக்ஸ்ட் படம் என்ன எதிர்பார்க்குறீங்க, லவ் you தலை, இந்த மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணலாம்.
ம் லவ் you தலை அப்படின்னு கூட சொல்லலாம்.
இல்லையா அந்த செலிப்ரேஷன் மோட்ல இந்த ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, அது என்ன hashtag, real super star Thala அப்படிங்கிற ஹேஷ்டேக் கூட கமெண்ட் பண்ணி உங்களோட லவ், தலை மேல இருக்கிற லவ் தெரிவிக்கலாம்.
Ajith. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எங்கே மேலே இருக்க லவ் நீங்கள் தெரிவிக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
திட்டி போட்டுருவாங்கப்பா ஆல்ரெடி.
அண்ட் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் பில் ரெட் கலர் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிடுங்க.
ஆமா,
சரியா?
ஓகேங்களா? மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ஓகே, ஆ
ஓகேவா? இந்த நியூஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, மொத்த எல்லாத்துக்கும் போய் சேரட்டும் எங்களோட அறிவு.
எஸ், thank you. And வந்து
Until then, tata bye bye from Vimalan Swathi Krishnan.
Swathi Krishnan.